ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kutty Island. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரு ஒழுங்காக சொன்னார், மீன் வெட்டும் போதே அதில் செனை இருக்குமா பார்த்து வெட்டு, எடுக்கிறதா இருந்தால் வீடியோ எடுத்துக்கோன்னாரு. நான் தான் கேட்காம இல்லை இல்லை இருக்கட்டும் பரவாயில்லன்னு வெட்டினேன். வெட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவ்வளோ பெரிய செனை இருக்குன்ட்டு. பாருங்க, இதான் செனை. செனைனா வேற ஒன்றும் கிடையாது, மீனோட முட்டை தாங்க இது. பாருங்க, நரம்பெல்லாம் தெரியுதா? இது ரெண்டும் சேர்ந்தது தான் மீன் முட்டை. மீன் முட்டையை குழம்பும் செய்யலாம், வறுக்கவும் செய்யலாம். ஆனா இன்னைக்கு நான் வறுக்க தான் போறேன். இந்த மீன் முட்டையில கோடிக்கணக்கான மீன்கள் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது இந்த மீன் இது ஃபுல்லாவே இருக்கிறது எல்லாமே முட்டை. இது ஒன்று ரெண்டுன்னு கிடையாது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க இந்த மீனோட முட்டை எப்படி இருக்கும்ன்ட்டு. இது வந்து ஒரு பேக் மாதிரி தான். இந்த பேக்குள்ள தான் முட்டை இருக்கும். இந்த கையில இருக்கு பாத்தீங்களா, இந்த ரவை மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மீன். அப்பனா பாத்துக்கோங்க இதுல எவ்வளவு முட்டை இருக்கும்ன்ட்டு. கண்டிப்பா கோடியில அதுக்கு மேலதான் இருக்கும். நீங்களா சொல்லுங்க எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மீனை வெட்டிட்டதுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ணேன், ஐயோ வீடியோ எடுக்காம போயிட்டோமே அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல உங்ககிட்ட காமிச்சிடலாமேன்ட்டு தான் நான் மீனை வெட்டிட்டதுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வந்து மடவை மீனும் அப்புறம் வந்து சூறை, சின்ன சூறை, கிழங்கா மீன் இந்த மாதிரி கலப்படமா எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எல்லா நாளுமே நம்மளுக்கு ஒரே வகையான மீனை செய்வோம்லாம் கிடையாது. அதிகபட்சமா நாங்கள் செய்யறது நிறைய இந்த மாதிரி கலந்த மீனை வச்சுதான் குழம்பு செய்யறது, வறுக்கிறது எல்லாமே. நான் ஏற்கனவே மீன் முட்டையை வறுத்த வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அதில் வறுத்ததை தான் நான் காமிச்சிருக்கேனே தவிர எப்படி வறுத்தேன்றது சொல்லலை. இந்த வீடியோவில் பார்ப்போம் எப்படி வறுக்கிறோன்ட்டு. நான் ஏற்கனவே சொன்னேன்லங்க, இந்த மாதிரி கலந்த மீன் தானே இதெல்லாம். சூறை, அதாவது சூறையிலே குட்டி சூறை. எனக்கு குட்டி சூறைனா ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்க, இது மடவை மீன், இதோட செனை தான் அது, அதாவது இதோட முட்டை தான் அது. இதில் பாருங்க, நான் செதிலோட தான் போட்டிருக்கேன். மடவை மீன்ல செதில் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இது சூறை மீன். சூறை மீன்ல இருக்க செதில அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் அதை போடலை. மறுபடியும் மறுபடியும் அந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால சொல்றேன். நிறைய பேர் நான் வீடியோ போடும்போது இன்னமும் நம்ப மாட்டேன்றீங்க, நீங்க மீன் பிடிச்சிட்டு வந்து போடலை, நீங்க கடையிலேருந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிஜமா சொல்றேங்க, வாரத்துல அஞ்சு நாளும் எங்க வீட்டுல மீன் குழம்பு தான். நான் அஞ்சு நாளும் மீன் வாங்கணும்னா நான் அவ்வளோ வசதிலாம் கிடையாது. நாங்க மீனவர்கள்ன்றதால நாங்க பிடிச்சிட்டு வர மீனை தான் உங்களுக்கு காமிக்கிறோம், நாங்களும் சாப்பிடுவோம். நாங்க கடையில வந்து மீனே வாங்க மாட்டோம் அப்படின்னு கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேர், ஏன்னா ரொம்ப ரேரா தான் நாங்க மீன் வாங்குவோம். இப்போ நான் குழம்புக்கு தனியாக வறுக்கிறதுக்கு தனியான்னு சொல்லிட்டு மீனை பிரித்து வச்சுட்டேன். சூறை மீனெல்லாம் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பாருங்க, மடவை மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இல்லை மடவை மீன் மட்டும் இல்லை, சூறை மீன் தலையையும் போட்டிருக்கேன். தலை பகுதியெல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. நாங்கள் எங்கள் வீட்டில் சூறை மீன் அதிகமாக செய்வோம். ஏன்னா அதில் கொஞ்சம் சத்து நிறைய இருக்குன்றதால பசங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அது அதிகமாக செய்வோம். எனக்கு இந்த குட்டி சூறைனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு பர்சனலாக நான் சொல்கிறேன், இந்த வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். இது கூடவே அந்த மீனோட ஹார்ட்டு, குண்டிக்காய், அதுக்கப்புறம் வந்து ஈரல் இதெல்லாம் போட்டிருக்கேன்.
மடவை மீனில் இருந்தது தான் அந்த குண்டிக்காய். நான் ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன் அதை பற்றி. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன், ரத்தம் அப்படியே வெளியே வருதுன்ட்டு. மீன் முட்டையை வறுக்கணும்னா அதை ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அப்படி வேக வைக்காம செஞ்சால் அது வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம கோழி முட்டையெல்லாம் வறுக்கும் போது வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதுவும் வெடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் எனக்கு என்னமோ இது என்னோட தனி கருத்து, நான் வந்து வேக வச்சு அதில் சத்தெல்லாம் போயிடுன்றதால நான் எப்போவுமே வந்து ஸ்லோவாக வச்சு, எந்த அளவுக்கு ஸ்லோவாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லோவாக வச்சு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி அதை வறுப்பேன். நீங்கள் மீன் முட்டையை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போறீங்கன்னா நீங்கள் வேக வச்சுட்டே வறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அது வெடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு பயமாயிடும். சப்போஸ் மேலே பட்டுட்டாலும் ரொம்ப கஷ்டம். அதனால வேக வச்சுட்டே செய்யுங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு வாட்டி செய்ய செய்ய உங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வேணா ட்ரை பண்ணுங்க. ஆனால் நான் எனக்கு வந்து வெடிக்கலை. ஏன்னா நான் ரொம்ப ஸ்லோவாக வச்சு பொறுமையாக அது உப்பி வரும் ஒரு மாதிரி டைட்டாக. அந்த டைம்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஸ்லோ பண்ணி அப்படி வச்சு வறுத்தேன் பக்குவமாக. கல்யாணம் ஆன புதுசுல இந்த மீன் முட்டையை செய்யும் போதெல்லாம் எங்கள் மாமியார் ஆகட்டும், எங்கள் வீட்டுக்கார், எங்கள் மாமனார் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த செனை வச்சாங்கன்னா எனக்கு எடுத்து வச்சிருவாங்க, சாப்பிடு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ரெண்டு குழந்தைங்க எப்போ பிறந்தாங்களோ அது அதுலேருந்து நம்மளுக்கு சாப்பிட தோண மாட்டேன்னுது. ஏன்னா பசங்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்து வச்சு கொடுத்துருவோம். இதில் ரெண்டு செனை இருக்குல்ல, ரெண்டும் என் பசங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருவேன் நான். எங்கள் வீட்டுக்காருக்கும் மாமியாருக்கும் நான் இதை வச்சா கூட வேண்டாம், நாங்களாம் சின்ன வயசுல நிறைய சாப்பிட்டுட்டோம், பசங்க சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு தான் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் வறுவல், மீன் முட்டை வறுவல், அதுக்கப்புறமா மீன் குழம்பு, இதுதான் எங்கள் வீட்டோட சமையல் இன்னைக்கு. எங்கள் வீடியோவுக்கு நீங்கள் தர ஆதரவு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய புதிய உறவுகள் கிடைச்சிருக்கு. மிக்க நன்றி.